உங்களையெல்லாம் இந்த கூட்டத்தில் பார்க்கறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வுங்க. தலைவாசலில் நடக்கக்கூடிய ஆறாவது வருட விவசாய கண்காட்சிக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்குகிறேன். இந்த பகுதிக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. இந்த தலைவாசல் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரையிலும் அப்படின்னு சொன்னால், இந்த தலைவாசலுக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே செம்மண் சரளையாகவும் அதிகமான வறட்சிக்கு உள்ளாகிற ஒரு பகுதியாகவும் இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த தலைவாசலோட கிழக்கு பகுதி கொஞ்சம் அதிகமான ஈரத்தன்மையோடு நல்ல வளமான நிலங்களோடு இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குங்க. தலைவாசலோட தெற்கு பகுதி கொஞ்சம் அதிகமான வறண்ட மண்ணில் சத்து இல்லாத ஒரு நிலத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குங்க. தலைவாசலோட வடக்கு பகுதி மலை மற்றும் மலையோட அடிவாரம் சார்ந்த பகுதியாக இருக்கிறதுனால அதற்குன்னு உள்ள ஒரு சில வித்தியாசமான குணங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு இடத்துல அதிகமான காய்கறிகள், கிழங்கு வகைகள், முக்கியமாக மரவள்ளி போன்ற கிழங்கு வகைகளும் மக்காச்சோளம் போன்ற பயிர்களும் அதிகமாக சாகுபடி பண்ணப்படுது. தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில முக்கிய காய்கறிகளில் ஐம்பது சதவீதம் வரை இந்த பகுதியிலிருந்து எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பப்படுது. இப்படி ஒரு சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய மனநிலை என்னவா இருக்கு, அல்லது கடந்த காலங்களில் ஒரு ஐந்தாறு வருடங்களா நம்ம பார்த்தோம்னா என்ன விதமா இருக்கு அப்படின்னா, இந்த மண்ணுக்கேற்ற மாதிரி தேவையான வேதிப்பொருள்களை கெமிக்கலை போட்டாதான் எங்களால் விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு மனநிலை எல்லார்ட்டையும் இருக்குங்க, தெளிவாக இருக்கு. இதை வேற விதமாக சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி எப்படி இருக்குன்ட்டு. நூற்றி ஐம்பது ரூபாய் பெண்களுக்கும் முந்நூறு ரூபாய் ஆண்களுக்கும் இருந்ததுங்க. இன்னைக்கு ஒரு இரண்டு வருடங்கள் அல்லது இரண்டரை வருடங்கள்ல அது அப்படியே இரண்டு மடங்கா மூன்று மடங்கா மாறி தொழிலாளர்களுக்காக நாம செலவழிக்கக்கூடிய பணத்தோட அளவு அதிகம், அவங்க வேலை செய்யக்கூடிய நேரம் கம்மி. அதே வேளையில விவசாயம் சார்ந்த இந்த விவசாயி தவிர வேற எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஒரு உழவு ஓட்டுற கருவிகள் வைத்திருக்கக்கூடிய நபர்ல இருந்து, விதை விற்கக்கூடியவங்கலேருந்து, இயந்திரங்கள் வழங்கக்கூடியவங்கலேருந்து, இடுபொருள்கள் பாதுகாப்பு பொருள்கள் கொடுக்குறவங்கலேருந்து எல்லாரும் நல்லா இருக்காங்க. இவ்வளவு பேரும் நல்லா இருக்கிறது யாரோட காசு அப்படின்னா நம்மளுடைய லாபத்திலிருந்து அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனால் நம்ம நல்லா இருக்கோமா? கெமிக்கல் போட்டு பண்ணுறோம். நேற்று ஒரு இந்த கூட்டத்தில் வந்து பேச வர்றதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர்கிட்ட கொட்டேஷன் வாங்கினேங்க. மூணு விவசாயிகிட்ட கொட்டேஷன் வாங்கினேன். அதனால் கொட்டேஷன்னா என்னென்னா எவ்வளவு செலவு பண்ணுறாங்க, சரிங்களா? எவ்வளவு செலவு பண்ணுறாங்க, எவ்வளவு அவங்களுக்கு லாபம் கிடைச்சிச்சு அப்படிங்கிற செய்தியை நான் அவங்கள்ட்ட கேட்டேங்க. அது தாராபுரமாக இருந்தாலும் சரி, தாரமங்கலமாக இருந்தாலும் சரி, திருச்செங்கோடு, வேப்பந்தட்டை, கள்ளக்குறிச்சி, எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? எங்களுக்கு இவ்வளோதாங்க மிஞ்சுது. எல்லாரும் சொன்ன வார்த்தை இவ்வளோதான் மிஞ்சுது. வெங்காயம் போட்டாலும் சரி, நிலக்கடலை போட்டாலும், மக்காச்சோளம் போட்டாலும், மரவள்ளி போட்டாலும் இவ்வளோதான் மிஞ்சுது. நீங்கள் அவங்க செலவு பண்ண தொகையை ஒரு கட்டத்தில் எழுதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மரவள்ளி போடுறோம், மரவள்ளிக்கு நிலம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது, குச்சிக்கு எவ்வளோ செலவாகுது, நம்ம எப்படினாலும் வெளியில் இருக்கிற குச்சி தான் வாங்க போகிறோம், குச்சி எவ்வளோ செலவாகுது, அதை வெட்டுறது, அதுக்கப்புறம் நடவு கூலி, அதுக்கப்புறம் அடி உரத்துலேருந்து மேல் உரத்துலேருந்து நம்ம பண்ணக்கூடிய செலவுகள், தண்ணி பாய்ச்சுற செலவு, எத்தனை விதமான உரங்கள் கொடுக்கக்கூடிய செலவு, பூச்சிகளுக்கான செலவு, நோய்களுக்கான செலவு, எல்லாத்தையும் அப்படியே எழுதி பாருங்களேன். நம்ம ஏன் இயற்கை விவசாயம் செய்யணுங்கிறத நான் எந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, எனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் நிகர லாபம்னு இந்த பேங்க்ல எழுதுவாங்க பார்த்தீங்களா, மொத்த செலவு எவ்வளவு லாபம், எனக்கு எவ்வளோ கிடைச்சிச்சு, எல்லா செலவும் போக எவ்வளோ கிடைச்சிச்சு, எனக்கு கிடைக்க வேண்டிய இந்த லாபத்தோட தொகை அதிகமானாதான் எனக்கு கிடைக்கிற லாபத்தோட தொகை ஒரு ஏக்கர்ல இருந்து எந்த பயிராக இருந்தாலும் அதிகமானாதான் விவசாயம் இருக்கும். லாபம் இல்லைன்னா விவசாயம் இருக்காது. இந்த கூட்டத்திலே உட்கார்ந்துருக்கவங்க பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஐம்பது வயதும் ஐம்பதுக்கு மேலே இருக்கிறவங்க. எவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவு. இப்போ இந்த ஐம்பதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இல்லாமல் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இளைஞர்கள் எப்படி வந்து விவசாயத்தில் இருப்பாங்க? நமக்கு தெரிய நம்ம இளைஞர்களாக இருக்கும்போது அல்லது சிறு சிறு வயதில் இருக்கிறப்ப நம்ம நம்ம அப்பாவை தாத்தாவை பார்த்தப்ப விவசாயம் எப்படி இருந்தது? ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்தோம். யாரும் யாரோடையும் ஒப்பிடலை. நம்ம யாரும் எந்த விவசாயியும் இன்னொரு விவசாயியோட ஒப்பிடலை. நம்ம எல்லாருமே சராசரியாக வாழ்ந்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன, எங்க எந்த இடத்துல தப்பு நடக்குது, எந்த இடத்துல இயற்கை விவசாயம் தேவைங்கிறத நான் சொல்றேங்க. ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, ஒரு நகரமாக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயி இன்னொரு விவசாயியோட ஒப்பிடுறாங்க. நான் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போகிறேன், அவன் யமஹா பைக்கில் போகிறான். என் வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு பவுன் நகை தான் வாங்க முடியுது, அந்த அந்த பையன் பாருங்க அஞ்சு பவுன் போட்டிருக்கான். நான் சின்ன வீட்டில் இருக்கேன், அவங்க பெரிய வீட்டில் இருக்காங்க. நான் இந்த காரில் போகிறேன், அவங்க அந்த காரில் போகிறாங்க. ஒப்பிடுதல் ஒப்பிடுதல் அதிகமாக அதிகமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு செயல்ல இருந்து லாபம் வருமானு எதிர்பார்க்குறோம். அந்த செயலில் லாபம் வரலைன்னா அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடும். எனக்கு விவரம் தெரிய அசோக் நகர் அப்படின்னு சென்னை நகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎஃப்சி பேங்கோட வாட்ச்மேனை பார்த்தேங்க. அந்த வாட்ச்மேன் எந்த ஊருக்காரரு அப்படின்னு சொன்னால் வந்தவாசி, திருவண்ணாமலை வந்தவாசிக்காரரு. அவர்கிட்ட நான் பேச்சு கொடுத்தப்ப அவர் சொன்னார், நீங்கள் யாருங்கன்னா நான் ஒரு விவசாயி. ஏங்க அதை விட்டுட்டு இங்கே வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்குறீங்க? இங்கே நின்னா சார் பன்னெண்டாயிரம் சம்பளம் தர்றாங்க. நான் எம்புட்டு தான் அதிகமாக செலவு பண்ணாலும் என் வயசுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு வருங்க. ஒன்பதாயிரம் ரூபா மிச்சம் வருது சார். விவசாயத்தில் அவ்வளோ வரல சார். புரியுதுங்களா? லாபம் இல்லைன்னா ஒரு வளமான பகுதியிலிருந்து வந்த ஒரு விவசாயி லாபம் இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவார். அவர் வயசுக்கே அவர் விட்டுட்டு போறாருன்னா சின்ன பசங்க என்ன நினைப்பாங்க? ஒரு சாதாரண வேலை செய்யலாமா, ஒரு சின்ன கடையில் வேலை செய்யலாமா, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யலாமா, ஏதோ ஒரு காசு வருதுன்னு எல்லாரும் போயிடுவாங்க. இவ்வளோ பெரிய விவ விவசாய நிலத்தை என்ன பண்ணுறது? ஒவ்வொருத்தரும் பத்து ஏக்கர், அஞ்சு ஏக்கர், மூணு ஏக்கர், ரெண்டு ஏக்கர்னு வச்சுருக்கோம். அதை என்ன பண்ணுறது? அப்படியே காடாக சுமையே கிடக்கிறதா?
இந்த இடத்துல எதை பார்க்கணும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் கெமிக்கல் போட்டு பண்ணீங்கன்னா செலவு எப்படி கூடுது, அதாவது அது எப்படி மாறும் தெரியுங்களா? ஒரு உப்புக்கல்லை எடுத்து வாயில போட்டீங்க, ஒரு உப்புக்கல்லை வாயில போட்டீங்க, நல்லா டேஸ்டாக இருக்கும். நல்லா சுவைச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் தொர தொரன்னு இருந்தால் கூட ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா சரியாயிடும். சப்போஸ் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில போட்டீங்க உப்புக்கல்ல, வாய் ஃபுல்லாக அப்படியே கர கர கரன்னு ஆயிரும். என்ன நடக்கும்? ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர், மூணு டம்ளர், இந்த வாயில் இருக்க உப்பு சாரம் மாறுற வரையிலும் நீங்கள் குடிக்கணும். குடிச்சாதான், அவ்வளோ தண்ணி குடிச்சாதான் உங்களுக்கு மாறும். இந்த வாய் ஃபுல்லாக உப்பாக இருக்கிற நேரத்தில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிங்கன்னா கூட பாலோட டேஸ்ட் வாயில் கே தெரியாது. நான் சொன்னதில் மா மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த நிலமும் தேவைக்கு அதிகமாக உப்பை போட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு பக்கம் தண்ணீர் தேவை அதிகரிக்கும், இன்னொரு பக்கம் நான் இத்தனை டம்ளர் குடிக்கிற மாதிரி நீங்கள் இவ்வளோ உப்பை இன்னும் போட்டுக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுக்கான வருமானம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, வருமானம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன செய்வீங்க? அப்படியே ஸ்டாப் பண்ணுவீங்க. எனக்கு இது வேண்டாம், இந்த டைமில் இது பண்ண வேண்டாம். நேற்று கூட எங்கள் குழுவில் ஒரு இயற்கை விவசாயி ஒருத்தர் பதிவு போட்டார். நான் வந்து இவ்வளோ காலமாக இயற்கை விவசாயத்தில் நெல் விளைவிச்சேன், வாங்க ஆள் இல்லை, அதனால் நான் இனிமேல் விவசாயம் பண்ணலை. எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா? நான் நெல் போட்டேன், அரிசி வந்துச்சு, அதை வாங்க ஆள் இல்லை, அதனால் நான் விவசாயத்தை விட்டுட்டேன். பதிவு இருக்குங்க, குழுவில் பதிவு இருக்கு, அதனால் சொல்கிறேன். எனக்கு ந நைட் ரொம்ப நேரம் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த இடத்துல என்ன தெரியுங்களா, நம்ம இப்போ நான் சொன்ன எல்லா நிகழ்வுகளையும் மொதல் வந்து எனக்கு ஒரு விவசாயிக்கு வருமானம் கிடைக்கல, ரெண்டாவது ஒரு விவசாயத்தை எப்படி பண்ணணும்னு தெரியல, மூணாவது அவருக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, தன்னந்தனியா போறாரு விவசாயி, அவரா கையை ஊனி கர்ணம் பாயிறாரு, லாபம் கிடைக்கல, விட்டுட்டு போறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இனிமேலாவது விவசாயத்தை நம்ம கற்றுக்குவோம். எந்த மன இறுக்கத்தை விவசாயிகள் கைவிடணும், எந்தெந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்தேன் முக்கியமா. ஏன்னா ஆடி பிறந்த இந்த நேரத்துல இந்தந்த காரியத்தெல்லாம் விவசாயிகள் தயவு செய்து செஞ்சிடாதீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்காக வந்தேங்க. இந்த ஆலோசனை கொடுக்க உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எங்களோட குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சார்ந்திருக்கக்கூடிய டெலிகிராம் குழு குழுக்கள் வந்து அறுபத்தி ரெண்டு குழு இருக்குங்க. அதில் என்னுடைய தனிப்பட்ட குழு வந்து முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது பேரை கொண்ட பத்து எண்ணிக்கையிலான குழுக்கள் நாங்கள் வச்சுருக்கோம். அது இல்லாத ஒரு ஐம்பத்தி ரெண்டு குழுவில் நான் உறுப்பினராக இருக்கேன். வாட்ஸ்அப் குழுவில் நானூற்றி ஆறு குழுவில் நான் இருக்கேங்க. தமிழ்நாடு, பிற மாநிலங்கள் மற்றும் பிற நா பிற நாடுகளோட குழுவில் இருக்கேன். என்னிடம் விளைநிலம் இல்லைனாலும் நீங்கள் படுற கஷ்டத்தெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பூண்டு விளைவிக்கிறவங்கலேருந்து, கேரட்டு விளைவிக்கிறவங்கலேருந்து, உருளைக்கிழங்கு பண்ணுறவங்கலேருந்து, மலையடி வாரத்தில் எல்லாரும் சொன்னதை நம்பி மரம் வச்சவங்கலேருந்து, ஆடு மாடு பரனில் வைக வளர்க்குறேன், மாடு கொட்டகை போட்டேன் அப்படின்னு சொன்னவங்கலேருந்து, ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு மீன் வளர்க்க ஆரம்பித்தேன், மீன்லேருந்து கீழே விழுகிற சாண எரு வந்து அடுத்த கோழிக்கு பயன்படும், கோழியோட எரு வந்து இதுக்கு பயன்படும், அதோடது அதுக்கு பயன்படும் அப்படின்னு சொன்ன பல்வேறு முறைகளை செஞ்ச நபர்களையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தனிநபர்களையும் பார்க்குறேன். என்கிட்ட நான் விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கெமிக்கல் போடுறவங்களையும் பார்க்குறேன். கெமிக்கல் போட்டுக்கிட்டே நான் இயற்கை விவசாயம் தாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொன்னால், விவசாயி ஜெயிக்கணும். விவசாயம் செய்யல, விவசாயம் ஜெயிக்கணும். விவசாயத்திலிருந்து உங்களுக்கு லாபம் வரணும். ஒவ்வொரு விளைச்சலையும் லாபம் வரணும். நிறைய பேரை நான் என்ன பார்க்குறேன்னா, நான் அவங்க சொன்ன முதல் காரியத்தை செய்கிறப்ப நல்ல லாபம் வந்திருக்கு, இரண்டாவது காரியத்தில் நஷ்டப்படுறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குது? அந்த முதல் காரியத்துக்கும் இரண்டாவது காரியத்துக்கும் என்ன நடக்குது? முதல் காரியம், எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னொடனே சொல்லுங்க செய்கிறேங்க சார், இன்னைக்கு இதை போட்டேன் சார், நாளைக்கு என்ன சார் போடணும், இந்த வாரம் வெள்ளிக்கிழமை என்ன சார் போடணும், சரி அடுத்த வாரம் புதன்கிழமை என்ன போடணும், கரெக்டு, எதை தெளிக்கணும், கேட்டு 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 செய்கிறாங்க.
இந்த வெளியில வச்சிருக்காங்க பாத்தீங்களா நெல் வகை ஒண்ணு, இது மாதிரி இருக்கக்கூடிய அக்ஷயா பொன்னி ஒருத்தர் போட்டார் இங்கனக்குள்ள இருக்க முசிறியில. அந்த கம்பெனிக்காரங்க சொல்றதே ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ தான் சொல்றாங்க. என்னுடைய ரகம் ஒரு ஏக்கர்ல போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வருங்கிறாங்க. அந்த தம்பி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோ எடுத்தாரு. மிஷின்ல நெல் எடுக்கிறாங்க, பத்து சதவீதமா அஞ்சு சதவீதமாவது கீழே விழுகும். கீழே விழுந்தது போக மூட்டை பிடிச்சதை நிறுத்து காட்டுறாரு. என்கிட்டயும் பதிவு இருக்கு. ரெண்டா பில்லு போ வித்த பில்லை கையில வச்சிருக்காரு. அப்ப ஒரு கம்பெனிக்காரங்க சொல்லக்கூடிய விளைச்சலை விட கூட எடுக்க முடியுது ஒரு தடவை. இரண்டாவது தடவை என்ன நடக்குது? அவர் கேட்கல. ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு நாள் அலுவலகத்தில் உட்காந்துருக்கப்ப அவரை பத்தின ஞாபகம் வந்துச்சு திடீர்னு எனக்கு. அப்படியே ஒருத்தர் உங்களை உங்க ஒவ்வொருத்தரை பத்தியும் நான் ஒரு புரிதல் வச்சிருப்பேன். உங்க எல்லாரையும்லாம் என்னோட பேரா இருக்காதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கெல்லாம் ஒரு கோடு போட்டு வச்சிருப்பேன். எங்கடா அந்த கோட் நம்பர் போட்டவரை ரொம்ப நாளாக காணமே பேசலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த தம்பிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னப்பா போட்டிருக்க அப்படின்னா, எள்ளு போட்டிருந்தேன் சார், சரியா வரல. எள்ளு போட்டிருந்தேன் சரியா வரல. இன்னொரு துண்டு இடம் இருக்கேப்பா, அதுல என்னப்பா போட்ட அப்படின்னு. மக்காச்சோளம் போட்டேன் சார், புழு அடிச்சிருச்சு. ஏன் தம்பி ஒன்றும் கேட்கல? இல்லை சார், நானா அந்த இதை போட்டு அடிச்சிடலான்னு பார்த்து கொடுத்தேன் சார், அது கேட்கவே இல்லை. அவருக்கு என்ன புரியலை தெரியுங்களா? புழுவுக்கு எந்த மருந்து தரணும், அழுகலுக்கு எந்த மருந்து தரணும். புழு வந்திருக்கிறதுக்கு அழுகல் மருந்தை கொடுக்குறாரு. மொத்த இலையும் சாப்பிட்டுருச்சான். அது அவ்வளோ அப்படியே போயிடுச்சு சார், விட்டுட்டேன் சார். இங்கே வந்திருக்க விவசாயிகள் எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கெமிக்கல் பண்ணுறீங்களோ இயற்கையில் பண்ணுறீங்களோ, என்னுடைய ஒரே ஒரு விண்ணப்பம் என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய விவசாயத்தை தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. எப்படி தெரிஞ்சுக்கணும்? பருவநிலைக்கேற்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். பருவநிலைனா என்ன? ஆங்கில மாதங்கள்ல சொன்னா பனிரெண்டு மாதங்கள்ல போன வருடத்தோட டிசம்பர் மாதம் மழை பெஞ்ச உடனே டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு அப்புறம் மழை பெய்யக்கூடாது. இதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது. ஐப்பசி மாதம் அடைமழை, அதுக்கு அடுத்த மாதம் பனி தான் இருக்கணும். ஆனா நமக்கு மழை எது வரலும் பெய்யுது? டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரலும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும் பெய்யுது.
பனி எப்போ இருக்கணும்? எனக்கு தெரிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இருக்கணும், அல்லது மார்ச் முதல் வாரம் வரையில் இருக்கணும். இந்த நேரத்தில் என்ன நடக்குது? பனியோட அளவு குறைஞ்சு போயிடுதுங்க. இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இருக்க வேண்டிய பனி பத்தொம்போது இருபது தேதியிலே முடிஞ்சு வெயில் ஆரம்பிச்சிருது. காலையில் வெயில் பனி, மதியம் பார்த்தா உக்கிர வெயில், சாயந்தரம் பனி, இந்த அளவுக்கு போயிடுது. இது எப்போ இருக்கணும்? மார்ச் பத்தாம் தேதி இருக்க வேண்டிய வானிலை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு போயிடுது. எப்போ உக்கிரமான வெயில் அடிக்கணும்? சித்திரை ஒன்று. எப்போ அடிக்குது? மார்ச் பதினஞ்சுல இருந்தே அடிக்குதுங்க.
சரி.
சித்திரை பட்டத்துக்காக பதினாலாம் தேதிக்காக நம்மளுடைய ஐம்பது வருட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா மழை எப்படி பெய்யுது? பதினாலாம் தேதி மழை நமக்கு சித்திரை பிறக்குதுன்னா பன்னெண்டாம் தேதி ஒரு மழை வரும். ரெண்டு மூணு நாள் விட்டு உழுவாங்க. உழுததுக்கு அப்புறம் திருப்பி ஒரு மழை வரும். எப்ப? மார்ச் இது மே மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி. அது வளரணும், ஆரம்பத்தில் வளரணுங்கிறதுக்காக ஒரு மழை வரும். திருப்பி எப்போ வரும்? மே மாத கடைசியில் வரும், பூக்கிற நேரத்தில் அல்லது பூவுக்கு கொஞ்சம் முந்தைய காலத்தில் பயிருக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு மழை வரும். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் மழை வரும். இப்படி தாங்க இருந்தது. அதற்கடுத்து என்ன நடக்கணும்? ஜூலை மாதம் உங்களுக்கே தெரியும், போன மாசத்தோட பதினைந்து தேதிக்கெல்லாம் வானிலை ஆராய்ச்சி நிலையமே சொல்லணும், தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லணும். இந்த வருஷத்துல இதுவரையிலும் சொல்லலை, சரிங்களா? அதற்கப்புறம் என்ன நடக்கணும்? உக்கிரமான வெயில் இருக்கணும் அல்லது இளம் வெயில் இருக்கணும். அப்படி இருந்தா தான் வடகிழக்கு பருவமழை முறையா இருக்கும். எப்ப இருக்கணும்? அக்டோபர் பத்து தேதியில இருக்கணும். ஆனா இப்ப எப்ப பெய்யுது? நவம்பர் இருபத்தி ஆறு தேதிக்கு தான் வடகிழக்கு பருவமழை செட் ஆகுது. பதினாலு ஒரு உழவு மழை பெய்யணும். பதினாலு ஒரு உழவு மழை பெய்யணும் வடகிழக்கு பருவமழையில. அஞ்சு மழை பெய்யுது அல்லது நாலு மழை பெய்யுது. எப்படி? ஒரு மழை மூணு உழவு மழை அஞ்சு உழவு மழையா பெய்யுது. இதெல்லாம் தாங்க நம்ம முன்னாடி இருக்க பருவநிலை மாற்றங்கள்.
ஒவ்வொரு காலத்திலையும் நம்ம பயிர்களில் என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற அடிப்படை புரிதலை மட்டும் இன்னைக்கு தயவுசெய்து தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிருங்க, சரிங்களா? வீட்டில் நிறைய வேலைகளை விட்டுட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க. என்னுடைய ஒரு சில அடிப்படை செய்திகளை மட்டும் மனசில் ஏற்றிக்கங்க, அல்லது மனசில் ஏற்றுனதை அதுக்கப்புறம் இன்னொரு நேரத்தில் கேள்வியாக கேட்கணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு என்னுடைய பணிவான விஷயம் இதுதான். யாருக்கா தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. இப்பவே தெரியுது, அப்படியே சுரியுது உங்களுக்கு எல்லாம், சரியா? தயவு செய்து நிமிர்ந்து உட்காருங்க. விவசாயம் பண்றவங்க ஜாலியாக வந்தவங்க படுங்க, சாஞ்சிருக்கு சேரு, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. விவசாயம் பண்றவங்க கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்துக்கலாம். ஒவ்வொரு விவசாயி வீட்லேயும் இயற்கை விவசாயம் பண்றவங்களோ செயற்கை விவசாயம் பண்றவங்களோ என்ன இருக்கணும் தெரியுமா? மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே, மழை பெய்து முடிந்தால் உங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா உடனடியா நம்ம நிலத்துல இருக்க சத்து வெளியே போயிருச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். மழை பெய்தவுடன் என்னுடைய நிலத்துல இருக்க சத்து வெளியே போயிருச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். மழை எப்போ முடியுதோ, மழை முடிந்த உடனே அந்த மண்ணுக்கு வேணுங்கிற சத்துக்களை உடனடியாக கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. முதல் காரியம். இது எப்படி தெரியும்? உங்க செடியை உங்க வரப்புல நின்று இப்படி பார்த்தீங்கனாலே பச்சைக்கு பதிலாக ஒரு மஞ்சள் தெரியும். அந்த மஞ்சள் கலர் தெரிஞ்சாலே மண்ணில் இருக்க சாம்பல் சத்து வெளியே போயிருச்சுன்னு அர்த்தம். சாம்பல்ங்கிறது எப்படி இருக்கும்? கையில தேய்ச்ச சாம்பலை இப்படி தூக்குன்னு தூவி விட்டீங்கன்னா அப்படியே தூசியா பறந்துடும். எப்படி காத்துல தூசியா பறக்குதோ மண்ணுக்குள்ளேயும் மண்ணுல தண்ணி அளவுக்கு மீறி பாய்ச்சுனா அந்த ஓட்டைக்குள்ளேயே இறங்கி கீழே போயிடும். சாம்பல் சத்து தமிழ்நாட்டுல பொதுவா நிலத்துல இல்லாத முக்கியமான சத்து சாம்பல் சத்து. நம்ம விளைச்சலுக்கு ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்மகிட்ட நிலத்துல சாம்பல் சத்து இல்லைங்க. யாராவது மண் பரிசோதனை அட்டை வச்சிருப்பீங்க, வீட்டுக்கு போனோடனே பாருங்க, இந்த இடது கை பக்கம் போட்டிருப்பாங்க தழைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்துன்னு போட்டிருப்பாங்க. யாராவது பாருங்க அதுல எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு. என்ன போட்டிருக்கணும்? முன்னூத்தி ஐம்பதுன்னு போட்டிருக்கணும், முந்நூறு போட்டிருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு இரநூத்தம்பதாவது போட்டிருக்கணும். ஆனா என்ன போட்டிருப்பாங்க? பதினஞ்சு, பதினாறு, நாற்பது, ஐம்பது, ரொம்ப மோசமா போனா நூறுன்னு போட்டிருப்பாங்க. இல்லாத சத்து சாம்பல் சத்து. சாம்பல் சத்தை புரிஞ்சுக்கணும்னா என்ன அர்த்தம்? சாம்பல் வந்து கட்டமைப்புக்கான, விவசாயத்தோட கட்டமைப்புக்கான சத்து. நான் நிக்கிறேன்னா என் முதுகு எலும்பு நேரா நிக்கணும் அப்படின்னா முதுகெலும்பு நேராக நிற்கணும், என் கை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, என் பயிர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஒரு சத்து வேணும்னா அதான் சாம்பல் சத்து. இல்லைன்னா சத்து இல்லை, சத்து இல்லைன்னா ஒரு காய் வராது, சத்து இல்லைன்னா பழம் வராது, சத்து இல்லைன்னா இன்னைக்கு காலையில் நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தேன், எல்லா தேக்கு மரமும் இப்படி நிற்கிது, தேக்கு மரம் இப்படி நிற்கிது. அதுக்கப்புறம் பார்க்குறேன் சா சவுக்கு மரம் எல்லாமே சாஞ்சு கிடக்கு. அடிப்படையில் அந்த சத்து இல்லைங்கிற இருக்காது, மழை பெஞ்சோடனே இருக்காது, அது தெரிஞ்சுக்கங்க. இதை நீங்கள் அடுத்து எப்போ பார்க்கணும்? இப்போ ஜூன் மா ஜூலை மாதம் முடிஞ்சு எல்லாரும் அதை கவனிச்சிருப்பீங்க, அல்லது கவனிங்க. இனிமேல் இனிமேல் எப்போ கவனிக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நெல் முதல் அனைத்து வகை பயிர்கள் எப்போ கவனமாக இருக்கணும்? ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம் மழை முடிஞ்ச உடனே நான் இதெல்லாம் செஞ்சிடணும் அப்படிங்கிறத அப்போ செஞ்சிட்டிங்கன்னா சம்பால ஜெயிச்சிருவீங்க. கெமிக்கல்ல இருக்கிறவங்க எப்படி தப்பிப்பாங்க அப்படின்னா பொட்டாஷ் போடுவாங்க. அது எப்படி போடுவாங்க? அவங்க ஐம்பது கிலோ போடுன்னு சொன்னா இவங்க மூட்டையை தூக்கி ரெண்டு மூட்டை மூணு மூட்டையை தூக்கிடுவாங்க. பயன்பட்டது போகாது, அங்கே இருக்கும். அதனால அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நம்ம மாட்டிக்குவோம் இயற்கை விவசாயத்தில். இது முதல் காரியமா. இதோட சேர்ந்த இன்னொரு விஷயம் இருக்கு. மழை பெஞ் பெஞ்ச பெஞ்சிட்டு இருக்கப்பயே மழை பெஞ்சிட்டு இருக்கப்பயே தண்ணீர் வந்து தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா? நிற்கிறப்ப என்ன நடக்கும் தெரியுமா? பூமிக்குள்ள ஒரு அழுகல் கிருமி எல்லாரோட நிலத்துலையும் இருக்கு. இப்போ சளி பிடிக்குது இல்லைங்களா? நமக்கு சளி பிடிக்குதுல்ல, எப்படி பிடிக்கும்? எல்லார் மூக்குலையும் இப்போ கை வச்சோம்னா ஈரம் இருக்கு, ரைட்டா? இது மாதிரி பூமிக்குள்ள அழுகல் கிருமி எல்லாரோட நிலத்துலையும் இருக்கு. எப்போ அதிகமாகும்? சும்மா இருக்க மாட்டாம நான் ரோட்டில் விற்கிற ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்றேன். சாப்பிட்டோம்னா என்ன ஆகிடும்? அந்த சாப்பிட்ட அந்த பொருளில் இருக்கக்கூடிய கிருமிகள் என் உடம்புல சேர்ந்து இந்த இடத்துல இருந்து இங்கே போய் இங்கே போச்சுன்னா இருக்கக்கூடிய நூறு எண்ணிக்கையிலான கிருமியை ஆயிரமா மாத்துது, பத்தாயிரமா மாத்துது, ஒரு லட்சமா மாத்துது இந்த இடத்துல. அப்பதான் இந்த நம்ம இப்படிங்கிறோம், தும்முறோம், சீந்தி போடுறோம், ரைட்டா? இதுதானுங்க மழை முடிஞ்ச உடனேயும் நடக்கும். காலையிலேருந்து மூணு பேர் கேட்டீங்கல்ல, மழை பெய்தவுடன் என்னுடைய செடிகள் சாஞ்சு செத்து கீழே உழுகுது, செத்து கீழே உழுகுது. நான் பத்து வருஷமா பார்த்து பார்த்து வளர்த்த மாமரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க, என்னன்னு தெரியல, அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துச்சுங்க. பப்பாளி நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சுங்க, என்னமோ த மண்ணும் செடியும் தொடுற இடத்துல ஏதோ ப்ரௌன் ப்ரௌனாக கோடா வந்துச்சு, அப்படியே ஆடிச்சு கீழே விழுந்துருச்சு. கத்திரிக்காய் செடி நின்றுட்டு இருந்தது, கீழே விழுந்துட்டது.
ஒரு பத்து வருட மாமரம் கீழே விழுந்ததுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த காலத்துல நம்ம என்ன செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். மழை பெய்யுது, மழை பெஞ்சோடனே என்னுடைய காலுக்கு கீழே இருக்க பூமிக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், கெட்ட நுண்ணுயிர்கள், அழுகல் கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் கொஞ்சோண்டு இருக்கு. ஈரத்துல கொஞ்சமா பெருகுது, இன்னும் பெருகுது, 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 பெருகுது. மழை முடிஞ்சிருச்சு, இது பெருகிருச்சு, மழை தண்ணி நின்றுச்சு. இவ்வளோ நுண்ணுயிரிகள் இருக்கு. நுண்ணுயிரிகள் உணவு சாப்பிடணும். எதை சாப்பிட்றது, எதை சாப்பிட்றதுன்னு தெரியாம எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அழுகல், அழுகல் தரக்கூடிய இலைகள், தழைகள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கீழே இருக்கும். இது வந்து மழை நின்னதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை நின்றுச்சு, மண்ணில் ஈரம் இருக்கியா, கவலைப்படாது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, நம்ம அப்புறம் தண்ணி பாய்ச்சிக்கலாம். அந்த தண்ணி பாய்ச்சறதை தள்ளுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல என்ன நடக்கும்னா, இது எதை சாப்பிட்றதுன்னு தெரியாம வேற கடிச்சிடும்.